மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்சைடு இந்தியால இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச நடிகர் விஜயோடைய அரசியல் நிலைப்பாடு பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீண்ட நெடு நாட்களாகவே அரசியலுக்கு வருவதாக சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் இருந்தாலும் ஒரு எந்த அறிவிப்புமே இல்லாம தடாலடியா தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். நிறைய நடிகர்கள் வந்து இதுக்கு முன்னாடி அரசியலுக்குள்ள வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய நிலைப்பாடுகள் மாறி இருக்கு, அவர்களுடைய கருத்து வேறுபாடுகளும் கூட்டணிகள்ல மாறி இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆஹ் சிவாஜி வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து டைல்யூட் ஆகி என்ன ஆனது அப்படின்றதே மக்களுக்கு தெரியாது. அந்த வகையில பாக்யராஜ், டி ராஜேந்தர், ராமராஜன் ராமராஜன் என்ன சொன்னார்னா, ஆஹ் சிஎம் நாற்காலி எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு, அடுத்த எம்ஜிஆர் நான் தான் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து அவருடைய பேச்சுக்கள் இருந்தது. அதை மக்களும் கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா தற்போது ராமராஜ் எங்க இருக்கிறாரு, அஹ் திரைத்துறையில கூட இப்போ அவர் படங்கள் வெளிவரதில்லை, எங்க இருக்காரு அப்படின்றதே வந்து மக்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட வந்து நிறைய நேரங்கள்ல வந்து நான் அரசியலுக்கு வருவேன், அதை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கேன், போர் வரும்போது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சினிமாக்கள்ல வந்து டைலாக் மூலியமாவே வந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆஹ் அதுக்கு மாற்றாக பாத்தீங்கன்னா கமலஹாசனும் ஆஹ் என்ன பண்ணாருன்னா, சினிமால இருந்து கொண்டே நான் அரசியல்ல ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆஹ் நிறைய அரசியலுக்கான முன்னெடுப்புகள்லாம் நடத்தினாரு. ஆஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. இடதுசாரியும் அல்ல வலதுசாரியும் அல்ல, நான் மக்கள் ஆஹ் சார்பாதான் நான் வந்து மையமா நான் செயல்பட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலவசங்களை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆஹ் அவர் கொடுத்த ஒரு பில்டப்க்கு வந்து அளவே இல்லாம இருந்தது. ஏன்னா ஆஹ் இலவசங்களை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இலவசமா கொடுத்த தொலைக்காட்சிகள் எல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து நிறைய விளம்பரங்கள்லாம் வந்தது. திடீர்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் அவர் சினிமால இருந்து டைல்யூட் ஆகி அரசியல் பக்கம் வந்தாரு. அரசியல்ல இருந்து டைல்யூட் ஆகி மறுபடியும் சினிமா பக்கம் வந்தாரு. எம்பி எலெக்ஷன்ல நின்னாரு, தோத்துட்டாரு. மறுபடியும் வந்து இப்ப எதெல்லாம் எதிர்க்கணும்னு சொன்னாரோ மறுபடியும் அதுக்கு எல்லாமே ஆதரவு தெரிவிச்சு மறுபடியும் அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ள வந்திருக்கிறாரு. அஹ் தொலைக்காட்சிகள்ல வந்து தொகுப்பாளரா வந்துட்டு இருக்காரு. அந்த தொலைக்காட்சியை மேடையை கூட வந்து தன்னுடைய அரசியலுக்காக தான் அவர் பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு. சமீபத்துல நடந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில கூட பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் பேசியிருப்பாரு, அரசியல் கருத்துக்களை சொல்லியிருப்பாரு. ஆஹ் இந்த மாதிரி தொடர்ச்சியா சினிமா நடிகர்கள் வந்து அரசியல்வாதிகளா மாறுறது, அரசியல் தலைவர்களா உருவெடுக்கிறது அப்படின்றது வந்து தமிழகத்துல நடக்காத ஒன்றும் கிடையாது. ஏன்னா சினிமால இருந்து மூலியமா தான் நிறைய தலைவர்களே வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்காங்க. அந்த வகையில விஜயோட அரசியல் தடாலடி அறிவிப்பை வந்து மக்களும் எதிர்பார்க்கல, அதே மாதிரி அரசியல் தலைவர்களும் எதிர்பார்க்கல. ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கு இது ஒரு ஜர்க் அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து விஜயோட அறிக்கை அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அறிக்கையே வந்து ஒரு டிப்ளமேட்டிக்கான அறிக்கையா தான் நம்ம பார்த்துருக்கோம். கொள்கை முடிவை நான் இது வரைக்கும் நான் அறிவிக்கல அப்படிங்கிறாரு. ஆனா இடன் அஜெண்டாவா அவருடைய கொள்கை முடிவை வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் மதவாத அரசியலும் அல்ல, நிர்வாக சீர்கேடையா நான் ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கிற மாதிரி தான் அவருடைய அறிக்கை சொல்லுது. ஸோ கொள்கையே இல்லை, நான் இப்போ அறிவிக்கல, நான் நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து நிற்கவே இல்லை, என்னுடைய டார்கெட் எல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அப்படி அப்படின்னும் போது அவர் ரொம்ப தீவிரமாக அவர் மத்தியில் ஆளக்கூடிய அரசியலையும் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாங்கத்தையும் தான் அவர் குறி வச்சிருக்காரு அப்படின்றத வந்து மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்களும் இதை நோக்கி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிக்கல, ஏன் அவருடைய கட்சி வந்து இதை வந்து பிரதானமா எடுத்துக்கல இந்த தேர்தலை அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு டிபேட் நடக்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, அரசியல் விமர்சகர்கள்ல இருந்து மூத்த பத்திரிகையாளர்கள்ல இருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் அரசியலுக்குள்ள வந்ததே வந்து ஒரு திடீர் பிரவேசமா வந்துட்டாரு, இதுக்குண்டான முன்னெடுப்புகள்லாம் நடந்துட்டு இருந்தாலும் அந்த அறிவிப்பை வந்து ஆஹ் எல்லாருக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் சீக்ரெட்டா கொடுத்துட்டாரு. ஆனா ஆஹ் அந்த தேர்தலுக்கு உண்டான நடைமுறைகள் இருக்கு இல்லைங்களா, பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறது, நிர்வாகிகளை நியமிக்கிறது, தேர்தல் பரப்புரைகள் பண்றது, கொள்கையை வந்து என்ன அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றது, அதுக்குண்டான டைம் டியூரேஷன் எல்லாமே நிறைய இருக்கு. ஸோ இந்த மூன்று மாதங்கள்ல அதை எல்லாமே பண்ண முடியுமா அப்படின்னாக்கா முடியாது. அதனால தான் அவர் வந்து முதன் முதலா சட்டமன்ற தேர்தலை வந்து நோக்கி தன்னுடைய இலக்கு அப்படின்றத எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல விஜயோட தந்தை எஸ் ஏ சி சந்திரசேகர் அவர்கள் வந்து ஆஹ் விஜய் நற்பணி மன்றத்தை வந்து அரசியல் கட்சியா மாற்றும் போது உரிமையியல் நீதிமன்றத்துல இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒன்றும் பதிவு பண்ணியிருந்தாரு. அதே நிலைப்பாட்டுல இருந்த விஜய் இப்போ தன்னுடைய ரசிகர் மன்றத்தை மீண்டும் அவரே வந்து கட்சியா மாத்தி இருக்கிறாரு அப்படின்னும் போது அந்த கட்சிக்கான பிரமுகர்களை அவர் எப்படி தேர்ந்தெடுப்பாரு, எப்படி அரசியலை நோக்கி அவர் வந்து பயணத்துக்கு உண்டான பிரமுகர்களை வந்து நியமிப்பாரு அப்படின்றது தெரியல. விஜய் வந்து அவருடைய நிலைப்பாட்டுல சரியாவே இருக்கலாம். ஆனால் கட்சி நிர்வாகிகள் அப்படின்னும் போது எந்த நோக்கி அந்த நிர்வாகிகளுடைய தேர்வுகள் இருக்கும் அப்படின்றத வந்து மக்கள் இன்னும் விவாதிச்சுட்டே தான் இருக்காங்க. இப்ப எனக்கு விஜய தெரியும் அப்படின்னா விஜய் மட்டும்தான் தெரியும். விஜய் நிர்வகிக்கக்கூடிய அந்த கட்சியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளை எப்படி அவர் தேர்ந்தெடுப்பாரு, எப்படி அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும், அவங்கள நம்பி எப்படி மக்கள் வந்து வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரியான சில ஆஹ் கிசுகிசுப்புகள் வந்து பேசப்பட்டுக்கிட்டே வருது. இப்போ விஜயோட அறிக்கைக்கே வருவோம். இப்போ ஒரு சமீபமா என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தி ஐந்து எழுத்து பிழைகள் இருக்கு அந்த அறிக்கையில. ஒரு டெக்னிக்கல் டீமை வச்சு அந்த அறிக்கையை வந்து அவர் வந்து எதுவுமே வந்து செக் பண்ணாம வந்து அவர் வெளியிட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அது நிறைய மீம்ஸ் கண்டென்ட் வந்து ஒரு விஷயம் சரியாகவே இருந்தாலும் அதை வந்து மீம் கிரியேட் பண்ணி கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற நிறைய நெட்டிசன்கள் இருக்கிற நிலையில அறுபத்தி ஐந்து எழுத்துப்பிழைகளுடைய ஒரு கட்சியினுடைய முதல் அறிக்கை வெளியாகி இருக்கு அப்படின்னும் போது இது ஏன் இவ்வளவு எழுத்துப்பிழைகள் இருக்கு அப்படின்ற ஒரு டிபேட்டும் நடந்துட்டு இருக்கு. ஒரு அறிக்கையே சரியான முறையில தயார் பண்ண முடியாத ஒரு விஜய்னால ஒரு கட்சியை தொடர்ச்சியாக தொடங்குறது யார் வேணுமானாலும் சொல்லிடலாம், ஆனா தொடர்ச்சி அப்படின்றதுதான் முக்கியம், எந்த விதத்துலயும் டைல்யூட் ஆகக்கூடாது அப்படின்றாங்க. சோ அந்த வகையில விஜய் வந்து அதை எப்படி கொண்டு போவாரு தன்னுடைய பயணத்தை அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாவே வச்சிருக்காங்க. ரசிகர்கள் நிறைய ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் தமிழகத்தில் மட்டும் இல்லாம ஆஹ் இந்திய அளவுல நிறைய பேர் இருந்தாலும் இந்த ரசிகர்கள் எல்லாருமே தொண்டர்களா மாறுவாங்களா அப்படின்னா அப் எப்படி அதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து எல்லாருமே கிளறிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவரோட ஸ்ட்ராட்டஜி வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே மாதிரி தான் சினிமால பீக்ல இருந்த டைம்ல வந்து இனிமே நான் சினிமால நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கட்சிக்குள்ள வந்து உம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரா ஆனாரு. அதுக்கப்புறம் அவர் சினிமால நடிக்கவே இல்லை. விஜயினுடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன், அடுத்து ஒரு படம் கமிட் ஆயிருக்கேன், அதுக்கப்புறம் நான் சினிமால நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு தன்னுடைய சினிமா குறித்த தன்னுடைய தொழில் குறித்த நிலைப்பாடை வந்து அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஒரு இருநூறு கோடி முந்நூறு கோடி டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அவரோட பிஸ்னஸ்ல, அவருக்கு அந்த பிஸ்னஸ் ஃபேஸ் வேல்யூ இருக்கு அப்படின்னும் போது ஒரு பீக்ல இருக்கிற சமயத்துல இப்படி ஒரு அரசியலுக்குள்ள நுழையிறது தான் சரியான நேரமாவும் அமையும் அப்படின்றதுனாலதான் அவர் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு அப்படின்றதும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சாரார் என்ன கேள்விகளை சமூக வலைதளங்களை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆஹ் விஜய் அறிக்கையில சொன்ன மாதிரி நிர்வாக சீர்கேடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லைங்களா, நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் அரசாங்கத்தை வந்து மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னும் போது இவர் இவருக்குண்டான பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, இவருடைய சம்பளத்தை வந்து முழுமையாக ஆஹ் வெள்ளையில தான் வாங்கிட்டு இருக்காரா, பிளாக் மணில எதுவுமே வாங்கலையா, இதற்குண்டான சரியான வரியை வந்து இவர் கட்டிக்கிட்டு இருக்காரா, அப்படி இருந்தா தானே இந்த நிலைப்பாட்டுக்கு வர முடியும் அப்படின்றதையும் ஒரு கேள்வியா வைக்கிறாங்க. அப்படின்னும் போது விஜய வந்து எல்லா தளங்கள்ல இருந்தும் எல்லா மக்களும் அவருடைய தொழில், தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே மக்கள் கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே விஜய் வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்க விஜய் வந்து நிறைய சமூக விஷயங்கள்ல வந்து அவர் குரல் கொடுக்கலனாலும் இந்த இடத்துல நான் இருந்திருக்கேன், இந்த இடத்துல என்னுடைய பிரசன்ஸ் வந்து இருந்திருக்கு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நீட் அனிதா விஷயத்துல வந்து அவர் இறந்த போது பகல்ல போய் பார்க்காம இரவு நேரத்துல போய் அவங்க வீட்டுல வந்து துக்கம் விசாரிச்சுட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்திருந்தாரு. ஸோ சமூகத்துல நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு ஆணித்தரமா அவர் குரல் எழுப்பலனாலும் கண்டனங்கள் எழுப்பலனாலும், ஆனா அந்த இடத்துல நான் என்னுடைய தொண்டர்களுக்கும் சரி, என்னுடைய ரசிகர்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் என்னை ரசிக்கக்கூடிய ரசிகர்களுக்குடைய பிரச்சனைகள்ல நான் நின்று இருக்கேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில கமல் ஓட அரசியலை எடுத்துக்கிட்டோம் உதாரணத்துக்கு, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலுடைய நிலைப்பாடு வந்து ட்விட்டர் அரசியல் தான். எந்த இடங்களா இருந்தாலுமே தன்னுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறது வந்து ட்விட்டர் மூலியமா தான் கண்டனங்களை தெரிவிப்பாரே தவிர அந்த இடங்களுக்கு அவர் சென்று நேர்ல ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாருன்னா ரொம்ப குறைவு தான். ஸோ மற்ற சினிமா பிரபலங்கள் மாதிரி இல்லாம விஜயினுடைய அரசியல் பிரவேசம் அப்படின்றது முதலமைச்சருடைய நாற்காலியை நோக்கி நகருமா அப்படின்றது அவர் சொன்ன மாதிரி பெரும்பான்மையான மக்களுடைய ஆதரவுன்னு சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா. அவருடைய ரசிகர்கள் அவர்களுடைய தொண்டர்களா மாறணும். தொண்டர்கள் ஒரு கட்சியினுடைய ஆணிவேரா மாறினா மட்டும்தான் இது நடக்கும். ஆஹ் இது நடக்குதா அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மூலியமா தான் எதிரொலிக்கும். எல்லாருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சினிமாவினுடைய டயலாக்ல வர முடியும் வர மாதிரியே கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு தான் அவருடைய ரசிகர்கள் இன்றைய வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.